விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் இந்த நேரம் கவனிக்காமலாம் இல்லைங்க. உங்கள் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி நிறைய விஷயம் செய்கிறாங்க. அதே மாதிரி தொழில் வாழ்க்கையிலும் சரி, இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையிலும் சரி, ஒன்று போனால் ஒன்றுங்கிறது பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனாலுமே ஒரு கொள்கை பிடிப்போடு தான் இந்த நேரம் வாழ்ந்துட்டு இருக்குன்னு சொல்லலாங்க. எந்த சூழ்நிலை வந்தாலும் யாருக்கிட்டையும் போய் கையேந்தி நிற்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கிறீங்க. யாருக்காகவும் இந்த நேரம் உங்கள் முடிவும் நீங்கள் மாற்றிக்கிறது இல்லை. உங்கள் மனசில் என்ன சரின்னு தோணுதோ அதை தான் நீங்கள் செஞ்சுட்டு வரீங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே மற்றவங்க பார்வைக்கு நீங்கள் சாதாரண ஆளாக தெரிஞ்சாலுமே நிறைய திட்டங்கள் உங்கள் மனசில் இருக்குதுன்னு சொல்லலாங்க. அந்த திட்டங்கள் எல்லாமே செயல்படுத்துறதுக்கு தான் காலத்தை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்க. காலம் கணிஞ்சு வரட்டும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சில மாற்றங்கள் உங்களுக்கு காத்திருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. நீங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த நேரம் நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அதுலேருந்து பின்வாங்காமல் இருந்துட்டாலே போதும், உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். ஆனால் ஒரு சில விஷயத்தில் நீங்கள் கவனம் கொடுக்குற மாதிரி தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதுவுமே வீட்லையா இருக்கட்டும், வெளியிலையா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி நிறைய பாதிப்பு சந்திக்கக்கூடிய கொஞ்சம் அதிகமாக இருந்திருப்பீங்க. இந்த சொந்த பந்த வகையில் பொறுத்த வரைக்குமே நிறைய பேர் கொஞ்சம் கேவலம் பேசக்கூடியவங்களாம இருந்திருப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்குமே மன ரீதியான நிறைய போராட்டத்தை தந்திருக்கக்கூடியவங்களா இருந்திருப்பாங்க. நிறைய சொந்தத்தையும் நிறைய உறவையும் வேண்டான்னு நீங்கள் ஒதுக்கி வச்சிருக்கிறீங்க. உறவே வேண்டாம், சொந்தமே வேண்டாம், அந்த சொந்த பந்தம் எல்லாமே இருக்கிறது ஒன்று இல்லாமல் இருக்கிறது ஒன்றுங்கிற மாதிரி தான் அந்த நேரம் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வாழ்க்கையில் வாழ்றதுக்கு நிறைய முன்னேற்றங்களை நீங்கள் ஏற்படுத்தினாலுமே அந்த முன்னேற்றத்தை தடங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. ஆரம்பத்தில் நல்லபடியாக நடக்கிற மாதிரி நடந்து அடுத்தடுத்து பல பாதிப்புங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. யாரெல்லாம் உங்களை கேவலப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் அசிங்கப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும்னு தான் ஒரு வைராக்கியத்தோட இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் செயல்பட்டுட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. ஆனால் இந்த காலகட்டங்களில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நிறைய நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பாதிப்பு நீங்கள் சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கிறீங்க. பண கஷ்டங்கிறது கொஞ்சம் நாளுக்கு நாள் அதிகமாக தான் இருக்குது. நிறைய தர்ம சங்கடங்கள் நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கிறீங்க. அதாவது நீங்கள் ஒரு பக்கம் கடன் கொடுக்குறீங்க, ஒரு நெருங்கினவங்க தானே, சொந்த பந்தம் தானே நீங்கள் கடன் கொடுக்குறீங்க, நண்பன் தானே கடன் கொடுக்குறீங்க. ஆனால் அது திரும்ப வராத சூழ்நிலை இருக்கிறீங்க. நீங்கள் கடன் வாங்கினாலுமே வாங்கின பணத்தை அவ்வளோ சீக்கிரமாக கொடுக்க முடியாத சூழ்நிலை இந்த நேரம் இருக்கிறீங்க. வாழ்க்கையில் கண்டிப்பாக இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய மனப்போராட்டமாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். ஒரு சொந்த முயற்சி செய்யணும்னு நினைக்கிறீங்க, வீட்டில் இருக்கக்கூடிய நகை நட்டு அது எல்லாமே அடமானம் வைக்கிறீங்க. ஆனால் அது எதுவுமே சரியாக வாங்க முடியாத சூழ்நிலை, வட்டி கட்ட முடியாத சூழ்நிலை கூட நிறைய பேர் தவிக்கக்கூடியவங்களாம இருக்கிறீங்க. வாழ்க்கையில் தேவையில்லாத கஷ்டங்கிறது இந்த நேரம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் சொல்லப்படுது. அந்த வகையில் எந்த விஷயம் சாதகம், எந்த விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து ஒரு சில விஷயத்துல நீங்கள் பரிகாரமாக கூட எடுத்துக்கலாம். இதை செய்யறதால கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அப்படி நீங்கள் எந்த மாதிரியான பரிகாரத்தை செய்யணுங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காண நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
அதே மாதிரி விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய பேர் வீடியோ பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. முதல் வேலையாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்தடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே விருச்சிக ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் முதல்ல பலன் கிடைக்கிறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை நீங்கள் கேட்டுக்கிறது நல்லது தான். வாழ்க்கையில் பல சங்கடம் இருக்குது, வருமானம் நல்லபடியாக இல்லை, தொழில் வாழ்க்கையை சிறப்பான பலன் கிடைக்கல, வீட்லேயுமே நிம்மதியாக சாப்பிட முடியல, தூங்க முடியலன்னு இருந்தீங்கன்னா ஒரு சின்ன பரிகாரம் தான் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் பொறுத்த வரைக்குமே. இந்த அமாவாசை நாட்களில் இரவு நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உங்கள் உள்ளங்கையில் இந்த இனிப்பு சம்மந்தப்பட்ட பொருள், வெல்லமோ சர்க்கரையோ ஒரு இனிப்பு பொருளை பொறுத்த வரைக்குமே நீங்கள் வச்சு உங்கள் வாழ்க்கையில் என்ன கஷ்டம் இருக்குதோ அதை நீங்கள் உங்கள் குல தெய்வத்தை நினச்சி நீங்கள் வேண்டி மனதார நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி வேண்டி வாசப்படிக்கு வெளியில் ஒரு மூலையில் இந்த இனிப்பை நீங்கள் வச்சுட்டு போக பாருங்கள். உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்தில் இந்த எறும்போ பூச்சியோ அந்த உணவு சாப்பிட்டுட்டு வந்தால் கண்டிப்பாக 1000 அன்னதானம் செஞ்ச புண்ணியங்கிறது உங்களுக்கு சேரும். இது போதாத வாழ்க்கையில் கஷ்டம் தீர்றதுக்கு. அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தான், செல்வ செழிப்பாக வீடு மாறுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் முன்னோர்களை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்கிறது இந்த நேரம் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாங்க. காலையில் நீங்கள் தூங்கி எழுந்ததுமே அமாவாசை நாட்கள் பொறுத்த வரைக்கும் அதுக்கு முன்னாடியே வீட்டை நல்லா சுத்தம் செஞ்ச பின்னாடி நீங்கள் நிலவாசப்படியை நல்லா சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்ச பின்னாடி குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்கள் தீபம் ஏற்றி, இழுப்ப எண்ணெயில் தீபம் ஏற்றி சர்க்கரை பொங்கல் படையலிட்டு அதை நீங்கள் மற்றவங்களுக்கும் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துமே நீங்கள் சர்க்கரை பொங்கல் படையலிட்டு வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு அந்த சர்க்கரை பொங்கலை நீங்கள் கொடுத்து உங்கள் குல தெய்வத்தை நினச்சி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. அதே மாதிரி தான் முன்னவங்க வழிபாட்டை நீங்கள் செய்கிறது. பெரும்பாலுமே அமாவாசை நாட்களில் முன்னவங்க வழிபாட்டை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வர பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி இரவு 9 மணிக்கு மேலே எளிமையான கண் திருஷ்டி பரிகாரம் தான். வீட்டில் நாம் பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பு, வரமிளகா, அதே மாதிரி சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த கடுகு, இந்த மூணுமே சேர்த்து இடப்பக்கமும் வலப்பக்கமும் மூன்று மூன்று முறை சுற்றி நீங்கள் தொடர்ந்து இந்த திஷ்டி பரிகாரத்தை கழிக்கிறது நல்லதுங்க. ஏன்னா திஷ்டி பரிகாரத்தை நீங்கள் கழிச்ச பின்னாடி நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலும் சரிங்க, அது சிறப்பான பலன் கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. உங்கள் குடும்பத்தில் உங்கள் என்ன வழக்கமோ அதுபடி நீங்கள் கண் திருஷ்டி பரிகாரத்தை இந்த நேரம் நீங்கள் செத்திக்க பாருங்க. ஏன்னா இந்த நேரம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கண் திருஷ்டி பாதிப்புங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நீங்கள் என்னதான் வளர்ந்து வரணும்னு நினச்சாலுமே வளர விட மாதிரி இந்த நேரம் கண் திருஷ்டி பாதிப்பு கொஞ்சம் அதிகம் தான். அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுக்க பாருங்கள், கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்க்கலாம். குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே அர்த்தாஷ்டக ராசியில வக்கரகதியில சனியூர் ராகுவும் இணைஞ்சிருக்கிறாங்க. குரு சுக்கிரன் சேர்க்கை இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் இருக்கிறதால உடம்புல பாதிப்பு கொஞ்சம் இருக்குங்க. இதுக்கு முன்னாடி நிறைய பாதிப்பு சந்திச்சவங்களுக்கு கூட ஓரளவுக்கு இந்த நேரம் நீங்கள் பெரிய பாதிப்புங்கிறது இருந்திருக்காது. இந்த நேரத்தில் பெருசாக பாதிப்பு இல்லை, ஆனால் மருத்துவ செலவு தவிர்க்க முடியாது. ஏதாவது வகையில் கொஞ்சம் மருத்துவ செலவு வந்துடும். ஏன்னா அலைச்சல் அதிகமாக இருக்குது. கடுமையான உழைப்பு கொடுக்கறதால உடம்புலையுமே ஒரு சோர்வு, ஒரு தெம்புங்கிறது இல்லை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. அதனாலேயே அடிக்கடி உடல்நல பாதிப்பு ஏற்படக்கூடிய தன்மை. கொஞ்சம் இந்த நேரம் கவனம் கொடுக்க பாருங்க. வருமானம் உண்டு தான், ஆனால் செலவும் கொஞ்சம் இருக்கும். வரவும் செலவும் சமங்கிற மாதிரி தான்.
அதே மாதிரி நெருங்கின உறவுக்கார வகையில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் பிரச்சனை கொஞ்சம் இருக்குது. இதனால உறவினர் வகையில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. வெளியில வேலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். இந்த நேரம் சின்ன சின்ன தடங்கள் உண்டுனாலுமே மனம் தளராமல் செயல்பட்டீங்கன்னா சிறப்பாக இருக்குது. குடும்ப வாழ்க்கையிலுமே இந்த நேரம் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. ஒளிவு மறைவுங்கிறது வேண்டாம். கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் இடையுமே இந்த நேரம் அன்பு பாதிக்கப்படாமல் இருக்கணும்னா, அந்யோன்யம் பாதிக்கப்படாமல் இருக்கணும்னா எதுவாக இருந்தாலும் கலந்துக்க பாருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். புதுசாக கடனை ஏற்கிறது மட்டும் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே திட்டமிட்டு செலவு செஞ்சுக்கிறது நல்லது. வேலைன்னு வர்றப்ப இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. என்ன நீங்கள் அதிகப்படியாக பாடுபடுறீங்க, நீங்கள் எதிர்பார்க்குற வருமானம் இல்லையேங்கிற ஒரு கவலை தான். தினமுமே அன்றாடம் என்னென்ன வேலை செஞ்சுட்டு வரீங்களோ அதில் கொஞ்சம் நீங்கள் இந்த நேரம் கூடுதல் கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் வேலையில் ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது பெருசுப்படுத்தாமல் விட்டுட்டாலே சிறப்பாக இருக்குது. என்ன எந்த இடத்துல தப்பு செய்கிறோம், எந்த இடத்துல நீங்கள் கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே நீங்கள் கவனிச்சிங்கன்னா சிறப்பாக இருக்குது. எந்த தப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. அதே மாதிரி சனி ராகுவோட சேர்க்கை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கும்ப ராசியில் அமைஞ்சிருக்கக்கூடிய தன்மை உங்கள் ராசிக்கு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பாதிப்புங்கிறது அவ்வளோக்கா இல்லை. தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி தான். அதனால் முடிஞ்ச வரைக்குமே குலதெய்வ வழிபாட்டை செஞ்சுட்டு எந்த விஷயம் செய்ய பாருங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். தொழில் வியாபாரமும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. என்ன சந்தை நிலவரத்தை கொஞ்சம் கவனிக்கணும். இந்த நேரம் ஒரு பொருளை கொள்முதல் செய்கிறீங்கன்னா அதோட விலை நிலவரமாக இருக்கட்டும், சந்தை நிலவரமாக இருக்கட்டும், அது எல்லாமே கொஞ்சம் கவனிக்கணும். கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தால் அந்த நேரம் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. ஏன்னா கூட்டாளிகளை நீங்கள் எடுக்கிற முடிவுக்கு ஒத்து வர மாட்டாங்க, கொஞ்சம் பிரச்சனை தருவாங்க. அதனால கொஞ்சம் கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்க கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கணும், அப்புறம் பார்த்துக்கலான்னு விடக்கூடாது. இப்போ என்ன வாய்ப்பு கிடைக்குதோ அதை பயன்படுத்திக்க பாருங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளி மாவட்டம், வெளி மாநிலம் மாதிரி கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புங்கிறது நேரம் கொஞ்சம் உண்டு. என்ன ஒன்று அதிகப்படியான அலைச்சலுங்கிறது இருக்கும், உடம்புல கொஞ்சம் பாதிப்பு கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த விஷயத்தில் கவனமாக இருக்க பாருங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. எதிர்கால சிறப்பாக அமையணும்னு நினச்சிங்கன்னா இந்த நேரம் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. வெற்றியும் தோல்வியும் சகஜம்தாங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த நேரம் சுற்றி இருக்கக்கூடியவங்களை எல்லாருமே நம்பக்கூடாது. இயல்பாகவே நீங்கள் யாரையும் நம்ப மாட்டீங்க, எல்லாருமே ஒரு சந்தேக கண்ணோட தான் பார்ப்பீங்க. ஆனால் இந்த நேரம் அது உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் இன்னும் கவனம் கொடுக்கணும். யாரும் முழுசாக நம்பக்கூடாது. வார்த்தைகளை இந்த நேரம் பார்த்து தான் பேசணும். மாணவர்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் படிப்பில் கவனம் கொடுக்கறது மட்டும்தான். வெளியில் அதிகமாக நீங்கள் சுற்றுறதை தவிர்க்க பாருங்க. மற்ற விஷயங்களை இந்த செல்போன் பயன்பாட்டை அதிகம் பயன்படுத்துறதை தவிர்க்க பாருங்க. புத்தகத்தை கையில் எடுத்தாலே இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் மனசுங்கிறது உங்களுக்கு கேட்கறதில்ல, அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டுறீங்க. அதை முதல்ல தவிர்க்க பாருங்க. இந்த நேரம் படிப்பு நிலை சிறப்பாக இருக்குது. நீங்கள் கவனம் கொடுத்தாலே போதும், நல்ல மதிப்பெண் பெறலாம். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் நீங்கள் இந்த விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் கொடுக்கணுங்க. கால்நடை பராமரிப்பில் வேற இந்த நேரம் கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்குது. அதனால கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. என்ன ஒன்று கொஞ்சம் உடம்புல தொந்தரவு இருக்கும். ஒத்த தலைவலி, மூட்டு வலி, உடல்ல ஏதாவது ஒரு சோர்வு, ஒரு அலுப்பாக இருக்கும். இந்த தலை சுற்றுறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொடுக்க பாருங்க. உடலை நீரேற்றமாக வச்சிருக்க பாருங்க.
ஓய்வு ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. ஓய்வு இல்லாமல் ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. இந்த நேரம் கொஞ்சம் ஓய்வு உங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. நேரம் கிடைக்கிறப்ப எல்லாமே ஓய்வு எடுத்துக்க பாருங்க. ஆரோக்கியத்தில் கவனம் கொடுக்க பாருங்க. சின்ன தொந்தரவாக இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் மருத்துவர்கிட்ட காட்டிக்கிறது தான் நல்லது. இந்த நேரம் நீங்கள் தொடர்ந்து உங்களுக்கு ராசி அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான் தான். செவ்வாய் பகவானுடைய அம்சமாகவே இருக்கக்கூடிய கந்தவேல் முருகனை நீங்கள் தொடர்ந்து இந்த நேரம் வழிபாடு செய்கிறது நல்லது. முடிஞ்சவங்க தினமுமே காலை மாலை 2 நேரமும் கந்தவேல் முருகனை வழிபாடு செய்ய பாருங்க. தீபேற்றி வழிபாடு செய்ய பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த முகத்துல எங்கேயாவது மச்சம் அமைஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி உங்க முகத்துல எந்த இடத்துல மச்சம் அமைஞ்சிருக்குங்கிறதையும் மறக்காம சொல்லிட்டு போங்க. நன்றி நண்பர்களே.